தகவல் அறிவோம் எபிசோடுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்லையும் சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தியை தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா உங்களோடு இணைந்து கொள்ள போகிறோம். அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் அந்த நாட்டை பாராட்டுறதுக்கும் போற்றுறதுக்கும் பிரபலமான நாடாக பார்க்கறதுக்கும் மிக முக்கியமானது அதனுடைய பொது போக்குவரத்து தான். அந்த பொது போக்குவரத்திலையும் மிக முக்கியமாக பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரியது ரயில் போக்குவரத்தா தான் இருக்கு. அதனால ரயில் போக்குவரத்துல இருக்கக்கூடிய சாதனைகளையும் அதனோடு சேர்த்து சவால்களும் என்னென்ன மாதிரி இருக்கு, அதனை பயணிகள் எந்த அளவுக்கு விரும்புறாங்க அப்படின்றதையும் நாங்க இந்த எபிசோட் மூலமா பார்க்க போறோம். சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொன்னதுமே இந்த ரயில்வே ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அதனுடைய செயற்திறன், அதனுடைய நேரத்தை முகாமைத்துவப்படுத்துறது, அதோடு சேர்த்து இந்த இயற்கை எழில் கொஞ்சுகின்ற பாதைகளுக்கும் நிச்சயமாகவே இந்த ரயில் போக்குவரத்து பிரசித்தி பெற்ற ஒன்றாகவே உலகத்துல போற்றப்படுதுங்க. அதனாலதான் மில்லியன் கணக்கான பயணிகள் ஒவ்வொரு நாளுமே இந்த ரயில் பயணத்தை விரும்புறாங்க, நம்புறாங்க. அதனால தாங்க சுவிட்சர்லாந்தினுடைய ரயில்வே நெட்வொர்க் இருக்கு இல்லையா, ஐரோப்பாவிலேயே மிகவும் சிறப்பானதும் பிரபல்யமானதாகவும் சொல்லப்படுது. ஆனா அந்த அமைப்பு எப்படித்தான் பெஸ்டா இருந்தாலும் ஐடியலா எதுவுமே இருக்க முடியாது என்ற மாதிரி சுவிஸ் ரயில்வேக்கும் சில சவால்களும் இருக்கு. அதாவது சில சமீபத்திய தரவுகள் என்ன சொல்லுது அப்படின்றத இந்த எபிசோட் உங்களுக்கு சொல்ல போகுதுங்க. முக்கியமா இந்த சுவிட்சர்லாந்தினுடைய ரயில் போக்குவரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா யாரெல்லாம் இதை நம்பி இருக்காங்க அப்படின்றதான் முதலாவது கேள்வியாகவே எல்லாருக்கும் இருக்கும். அதைத்தான் நாங்க இப்போ உங்களுக்காக சொல்ல போறோம். அதாவதுங்க, சுவிஸ் ரயில்களை வந்து பலதரப்பட்ட மக்கள் நம்பி இருக்காங்க. அதுல மிக முக்கியமாக முதன்மை தன்மையோடு இருக்கிறது சுவிஸ் குடியிருப்பாளர்கள் தான். நகரங்களுக்கு இடையில அல்லது ஒன்று விட்டு இன்னும் ஒரு நகரங்களுக்கு போறவங்க, அதாவது வேலைக்காக போறவங்களுக்கு நிச்சயமாகவே இது பயன் தரக்கூடிய பொது போக்குவரத்தாக காணப்படுது. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? மற்ற பொது போக்குவரத்தையும் தாண்டி போக்குவரத்து நெரிசல்களை தவிர்த்து அவங்க வேலைகளுக்கு இலகுவாக நேரத்தோடு போய்க்கலாம், அதனால சுமூகமான பயணமாக இது இருக்குது, அதை நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ரயில் போக்குவரத்து அவங்க நம்பி இருக்காங்க. அதனால பல சுவிஸ் குடியிருப்பாளர்கள் வேலைக்காக ரயில் போக்குவரத்தை நம்பி இருக்காங்க. அடுத்த தரப்பினரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறாங்க. மிக முக்கியமாக ஸ்கூல்ஸுக்கு, யூனிவர்சிட்டிக்கு போற மாணவர்கள் இருக்காங்க இல்லையா? இந்த ரயில் போக்குவரத்து நிச்சயமாகவே மற்ற பொது போக்குவரத்தையும் தாண்டி இதுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா மலிவு கட்டணங்கள் வசூலிக்கப்படுது. அதனால லாபகரமாகவும் இருக்கு, வசதியான ஒரு போக்குவரத்தாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி மாணவர்களும் இதை நம்பி இருக்காங்க. அடுத்ததாக இதுல மூன்றாவதாக இருக்கக்கூடியது சுற்றுலா பயணிகளா இருக்கிறாங்க. மிக முக்கியமாக உள்ளூரையும் தாண்டி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிகமாக விரும்புறதுக்கு காரணம் பல ரயில் சேவைகள் பனிப்பாறையினூடாகவும் சுரங்கங்களினூடாகவும் பயணம் செய்யறதால அந்த ரம்மியமான அழகை எப்படியாவது நம்ம ரசிச்சு ருசிக்கலாம்ன்றதுக்காக இந்த சுற்றுலா பயணிகள் இதை நம்பி இருக்காங்க. மலை உச்சிகள்ல ரயில் போக்குவரத்து செய்யும் போது ஆல்ப்ஸ் மலையினுடைய அழகையும் அதனுடைய இயற்கை எழில் கொஞ்சுகின்ற அழகையும் ரசிச்சுட்டே பயணம் செய்யலாம் என்றுதான் வித்தியாசமான அனுபவமா வெளிநாட்டு பயணிகள் சொல்றதா அமையுது. அத்தோட மிக முக்கியமாக இந்த சுவிட்சர்லாந்தினுடைய ரயில் சேவையை அதிகம் விரும்புறதுல அடுத்தபடியா இருக்கிறது எல்லை பயணிகளா இருக்கிறாங்க. எல்லை பயணிகள் அப்படின்னு சொன்னா சுவிட்சர்லாந்துக்கு அண்டை நாடுகளாக எல்லை நாடுகளாக இருக்கக்கூடிய ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் இத்தாலி நாட்டுல இருக்கக்கூடியவங்க. அதாவது இந்த நாடுகள்ல இருந்து சுவிட்சர்லாந்துக்கு மிக இலகுவாக பயணம் செய்யலாம் என்றதுக்காகவே ரயில் சேவையை இந்த மக்கள் எல்லாம் அதிகம் விரும்புறாங்க. இதனால பயண நேரம், பயண தாமதங்கள் போன்ற பிரச்சனை எல்லாம் தவிர்க்கப்படுது. அதிவேக ரயில் சேவைகள் இருக்குது. சுவிட்சர்லாந்தினுடைய எல்லை நாடுகள்ல இருக்கிற மக்கள் இதனாலதான் இந்த ரயில் சேவையை அதிகம் விரும்புறதா சொல்றாங்க. இப்படி சுவிட்சர்லாந்து ரயில் சேவையை அதிகம் விரும்புறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரியுமா? நேரம் தவறாமை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இவங்க எல்லார்ட்டையுமே இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்படுது. எல்லாருமே பெரும்பாலும் சொல்றது டைம் மேனேஜ்மெண்ட் என்றுதான் மிக முக்கியமானதா இருக்கு. துல்லியமான நேரத்துல சரியா புறப்படுற ஒரு ரயில் சேவையா சுவிட்சர்லாந்தினுடைய ரயில் சேவை உலகத்தரம் வாய்ந்ததா பார்க்கப்படுது, போற்றப்படுது. அத்தோட இன்னும் ஃபெசிலிட்டியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மின்சாரத்துல இயங்குறது, விசாலமான வசதியான இருக்கைகள் இருக்கிறது, மலைப்பாங்கான பிரதேசங்களால பயணம் செய்கிறது. இப்படியாக இயற்கையோடு இந்த பயணம் இருக்கிறதால சுவிஸ் ரயில் பயணம் மிகச்சிறந்த ஒன்றாத்தான் எல்லோராலும் கருதப்படுதுங்க. இப்படி சுவிட்சர்லாந்தினுடைய ரயில்வே நெட்வொர்க் சம்பந்தமாக பலரும் புகழ்ந்து பேசினாலும் அண்மை காலமாக ஒரு சில எதிர்மறையான விடயங்களும் இடம்பெற்று வார்த்தை நாங்க சொல்லித்தான் ஆகணும். மனிதனுடைய அறிவையும் தாண்டி கம்ப்யூட்டர்ஸ் வந்து ரொம்ப ஸ்கில்ஸாகவும் ப்ரொடெக்டாகவும் இருந்தாலும் அண்மையில பல சந்தர்ப்பங்கள்ல தேசிய சுவிஸ் ரயில்வே இருக்கு இல்லையா, பல தொழில்நுட்ப கோளாறுகளை இதன் மூலமாக சந்தித்தது. அதன் மூலமாக எதிர்மறையான விமர்சனங்களுக்கும் உள்ளானது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்கும். இப்படி தொழில்நுட்ப கோளாறுகள் ஒருபுறம் இருக்க, சுவிஸ் ரயில் டிக்கெட்டுகள் இருக்கு இல்லையா, மிகவும் விலை உயர்ந்ததாக பார்க்கப்படுது. இப்படி விலை உயர்ந்ததாக சுவிஸ் ரயில் டிக்கெட்டுகள் இருந்தாலும் சுவிஸ் டிராவல் பாஸோட அரை கட்டண அட்டைகள் போன்ற தள்ளுபடிகள் இருக்கு. அதனால ஓரளவு நிவாரணமும் இந்த பொது போக்குவரத்தை பயன்படுத்துறவங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. அத்தோட பீக் ஹவர்ஸின் போது இந்த ரயில்வேயை பயன்படுத்துறதான். முக்கிய வழித்தடங்கள்ல இருக்கிற ரயில்கள் குறிப்பா பயணிகளுக்கு அசௌகரியமாக கூட்டமாக நிச்சயமாகவே இருக்கும். இதனால நெரிசல் ஏற்படுது இல்லையா, அதுதான் ஒரு சவாலான விடயமாகவே பார்க்கப்படுது. தாங்கள் போக வேண்டிய இடங்களுக்கு நேரத்தோட போக முடியாம இருக்கிறது. அதனோட தொழில்நுட்ப கோளாறுகளும் நிச்சயமாகவே ஒரு சவாலான எதிர்மறையான விமர்சனங்களுக்கு இந்த சுவிஸ் ரயில் சேவையை கொண்டு போயிரும் என்றது மிக முக்கியமானதா இருக்கு. அடுத்தது வானிலை தாக்கங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தீவிர பனிப்புயல் அல்லது நிலச்சரிவுகள் அவ்வப்போது அல்பைன் பகுதிகளில் இந்த ரயில்வேயை நிச்சயமாகவே சீர்குலைக்குதுங்க. திடீரென அதிக பனிப்பொழிவு ஏற்படுற சந்தர்ப்பங்கள்ல ரயில் பாதைகள் மூடப்பட்டு ரயில் போக்குவரத்து முற்றுமுழுதா பாதிக்கப்படுது. இதனால ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல ரயில்கள் எல்லாம் தாமதமா வாரத்தால பயணிகள் இது சம்பந்தமா புகார் அதிகமா கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சாதனைகளுக்கு மேலாக சவால்கள் கொட்டி கிடக்கிறதால இதுக்கெல்லாம் தீர்வு காணணும் என்ற முயற்சியில புதிய பல திட்டங்களை சுவிஸ் ரயில்வே வந்து திட்டமிடுது. இப்படி சாதனைகளுக்கு மேலாக எக்கச்சக்கமாக சவால் இருந்தாலும் சுவிட்சர்லாந்து ரயில்வே தான் தரமும் நம்பகத்தன்மைக்கும் உலகளவிலேயே அளவுகோலாக பார்க்கப்படுது. இப்போ இருக்கிற சிக்கல் எல்லாத்தையும் தீர்த்துக்கிட்டா தொடர்ந்து புதுமைகளையும் செய்யறதோட சுவிஸ் ரயில் அமைப்பு இருக்கு இல்லையா, எதிர்காலத்திலையும் இன்னும் சிறப்பான சேவையாக முதன்மையோடு பயணிக்கலாம் என்றதும் சொல்லப்படுது. இது மாத்திரம் கிடையாது, அண்மைய கருத்து கணிப்பு ஒன்றினுடைய முடிவுகள் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? ஐரோப்பாவிலேயே சுவிஸ் நாட்டவர்கள் தான் அதிக அளவுல ரயில்ல பயணிக்கிறாங்களாம். அது நீண்ட நேரமா இருந்தாலும் சரி, நீண்ட தூரமா இருந்தாலும் சரி, ஐரோப்பாவிலேயே அதிக அளவில் ரயிலை பயன்படுத்துறது சுவிஸ் நாட்டவங்க தான் அப்படின்னு சொல்லப்படுது. சுவிஸ் நாட்டவர் ஒருத்தர் எடுத்து இருக்காங்க. சராசரியா 2466 கிலோமீட்டர் தூரம் அவர் ரயில்ல பயணிக்கிறாராம். ஒரு ஆண்டுல பயணிச்ச தூரம் 13.2% பயணங்களுடைய எண்ணிக்கை 11.5% உயர்ந்திருக்கிறதா பொது போக்குவரத்து சேவை தகவல் அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கு. அப்ப சுவிட்சர்லாந்துக்கு அடுத்தபடியா எதுங்க ரயில் சேவையில் இருக்கு அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? ஐரோப்பாவிலேயே அதிக அளவில் ரயில்ல பயணிக்கிற மக்களை கொண்ட இரண்டாவது நாடு ஆஸ்திரியா அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு புறம் இருக்க, உலக அளவுல பார்த்தா ரயில் பயணங்கள்ல சுவிஸ் மக்களோடு போட்டி போடக்கூடிய நாடு ஜப்பான் தாங்க அப்படின்னு இன்னொரு ஆய்வும் சொல்லுது. இப்படி எத்தனையோ சவால்கள் இருந்தாலும் சாதனைகளோடு வேறு நடை போடுகின்ற இந்த ரயில் போக்குவரத்து இருக்கு இல்லையா, அதாவது சுவிஸ் ரயில்கள் இருக்கு இல்லையா, வெறும் போக்குவரத்து சாதனம் கிடையாதுங்க. அது சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய அடையாளத்தின் ஒரு பகுதியாகவே இருக்கு. நமக்கு எந்த அளவு வேலை இருந்தாலும், படிப்பு இருந்தாலும், ஏன் ஓய்வு நாம கூடுதலாக எடுத்துக்கிட்டாலும், எதுவாக இருந்தாலும் செயற்திறன், நிலைத்தன்மை, அதனோட சுவிட்சர்லாந்தினுடைய இயற்கை எழில் கொஞ்சுகின்ற காட்சிகள், இதை எல்லாத்தையுமே ஒருங்கிணைக்கிறது ஒரு விஷயம்தான். சுவிட்சர்லாந்தினுடைய ரயில் போக்குவரத்தா தான் இருக்கும் என்றது மிக முக்கியமான எல்லோருக்குமான அனுபவமாக இருக்கும் என்றதையும் சொல்லிக்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.